Welcome back to my channel Sri Akshaya Nivasam. எப்போவுமே காலையில் இட்லி தோசை அப்படின்னா நம்ம கார சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னின்னு இப்படி விதவிதமாக நம்ம சட்னி பண்ணுவோம். கூடவே இன்றைக்கி சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டான ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான ஒரு சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாழைத்தண்டு ச சட்னி தாங்க பண்ண போகிறோம். வாழைத்தண்டை நறுக்கி சேர்க்கறதுக்காக ஒரு பவுலில் தண்ணி சேர்த்துட்டு அதில் கல்லுப்பு சேர்த்து கலந்துருக்கிறேன். இப்போ வாழைத்தண்டை அந்த மேல் தோலெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். நடுவில் மெல்லுசாக தான் தண்டு இருந்துச்சு. ஆனாலும் காலையில் டிஃபனுக்கு நல்லா தோசைக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த தண்டில் மேலே இருக்க அந்த தோலெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை நார் வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணினீங்கனாலே அந்த ரவுண்ட் ரவுண்டுக்கு நடுவில் நார் நாராக வந்து நிற்குங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக அந்த நாரை க்ளீன் பண்ண முடியும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் மொதல் ரவுண்ட்லேருந்து ஆரம்பிங்க. இப்படி எடுத்தீங்கனாலே மொதல் ரவுண்டை பிரிக்கும்போது அந்த நூல் வந்துடும். அப்போது ஒரு விரலில் இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த வில்லைகளாக எடுத்து அந்த நாரையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக செய்ய நாரை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சட்னி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆரோக்கியமானதும் கூட. வாழைத்தண்டு நம்ம பொரியல், அப்புறம் நம்ம இந்த மாதிரி சட்னி, வாழைத்தண்டு ஜூஸு இந்த மாதிரியெல்லாம் குடிக்கிறது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமும் கூட. சிறுநீரக கற்களை அழிக்கக்கூடிய தன்மை இந்த வாழைத்தண்டுக்கு தான் இருக்குது. அதனால் நம்ம அடிக்கடி வாழைத்தண்டை நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் இப்போ குறிப்பாக வெயில் காலத்தில் வாழைத்தண்டு வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்காவது நம்ம சேர்த்து சாப்பிடணுங்க. இப்போ நம்ம ரவுண்ட் ரவுண்டாக இரு இப்போ பொடி பொடியாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்தாச்சு. மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். சின்னதாக புளி எடுத்திருக்கேன். வரமிளகா எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கடலைப்பருப்பு விருப்பம் இல்லைன்னா உளுத்தம்பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு லைட்டாக செவந்து வரட்டும். எடுத்து வச்ச வரமிளகா சேர்த்துருங்க. கூடவே ரெண்டு காஷ்மீரி சில்லி நான் சேர்த்துருக்கேன். அது உங்களோட ஆப்ஷனல் தாங்க. வெறும் கலருக்காக தான் ரெண்டு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்குறேன். நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விடுங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லைங்க. தக்காளி சேர்த்துட்டு நம்ம இன்னுமே வதக்கணும்.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். எப்போவுமே நம்ம தண்டு வதக்கி எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அதிகமாக உப்பு சேர்த்துடக்கூடாது. கொஞ்சமாக சேர்த்துட்டு பத்தலை அப்படின்னா நம்ம சட்னி அரைக்கும்போது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுட்டு தக்காளியும் சேர்த்துட்டு அந்த எடுத்து வச்ச புளியும் சேர்த்தாச்சு. இதையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நம்ம தண்ணியில் நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா வாழைத்தண்டு, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாங்க. இப்போ இந்த வாழைத்தண்டு வெங்காயம் தக்காளியோட நல்லா வெந்து வரணும். அதனால தான் நம்ம வெங்காயத்தை ரெண்டு நிமிஷமும் தக்காளியை ஒரு நிமிஷமும் வதக்கி விட்டதுங்க. இப்போ நல்லா அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியிலேயே வாழைத்தண்டு நல்லா வெந்து வரும். லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு தண்டு வந்து நல்லா வெந்துடும். வெந்து இருந்தால் தான் உங்களுக்கு பச்சை வாடை இல்லாமல் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக மல்லித்தழையை சேர்த்துக்கோங்க. மல்லித்தழையை சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தே இப்போது இந்த தேங்காயோடையே அந்த தண்டெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். கரெக்டாக அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குனீங்க அப்படின்னாலே நல்லா தண்டு வந்து தக்காளி எல்லாத்தோடையும் சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொஞ்சம் அடிக்கடி கிளறி விட்டால் தான் அடியில் அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இப்போ ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க சட்னியை. இப்போ நல்லா சட்னி வந்து ஆறிடுச்சு. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சுவையான இந்த வாழைத்தண்டு சட்னி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செய்து சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்த இந்த வீடியோவை நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சட்னியை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்புக்கு நான் என்னென்ன சேர்த்து தாளிச்சிருக்கேன் அப்படின்னா ஒன்றரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. இவ்வளவுதாங்க. இதை வந்து நல்லா தா தாளிச்சிட்டு சட்னியில் கலந்துட்டு நல்லா சுட சுட தோசையோட குழந்தைங்களுக்கு வச்சு கொடுங்க. சட்னி ஆரோக்கியமாகவும் இருக்கும், வித்தியாசமான டேஸ்ட்லேயும் இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.